அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்.
பாம்பன் ரயில் பாலம் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்கும் விஷயங்களில் ஒன்று. இந்திய பெருநில பரப்பையும் ராமேஸ்வரம் தீவையும் இணைக்கும் பாலம் ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்தியா இலங்கை இடையே போக்குவரத்தை தொடங்கும் திட்டத்தில் உதித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் கட்டி முடிக்கப்பட்ட இந்தியாவின் முதல் கடல் ரயில் பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்தது. பாலத்திற்கு மத்தியில் கப்பல் செல்வதற்காக கத்தரி வடிவில் தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு இயற்கை சீற்றங்களை தாண்டி நூற்றாண்டுக்கும் மேலாக செயல்பாட்டில் இருந்த பாலத்தில் அடிக்கடி தொழில்நுட்ப பிரச்சனைகள் ஏற்பட்டது மட்டுமின்றி பாலத்தில் விரிசல் விழுந்ததாலும் புதிய பாலம் கட்டும் பணிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கியது. கப்பல் செல்லும் தூக்கு பால பகுதியில் ரயில் செல்லும் போது அதிர்வுகள் இருப்பது கண்டறியப்பட்டது. பிறகு ஆய்வு செய்யப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாலத்தில் ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. அதே வேளையில் பழைய பாலத்திற்கு அருகாமையிலேயே புதிய ரயில் பாலம் கட்டும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் ஐநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பாலம் பாலம் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்கிறது. புதிய ரயில் பாலம் இரண்டாயிரத்து எழுபத்தி எட்டு மீட்டர் நீளம் கொண்டது. கடல் மட்டத்தில் இருந்து ஆறு மீட்டர் உயரம் கொண்டது. முன்னூற்று முப்பத்து மூன்று கான்கிரீட் அடித்தளங்கள், நூற்று ஓரு தூண்களும் தொன்னூற்று ஒன்பது இணைப்பு கேடர்களையும் கொண்டது. லண்டன் டவர் பிரிட்ஜ் வடிவில் கட்டப்பட்டிருக்கும் பாலத்தில் நாட்டிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. செங்குத்து தூக்கு பாலத்தின் உயரம் இருபத்தி ஏழு மீட்டர் ஆகும். நீளம் எழுபத்தி ஏழு மீட்டர் ஆகும். ஆயிரத்து நானூற்று எழுபது டன் எடையுள்ள நான்கு இரும்பு தூண்களில் அறுநூற்று ஐம்பது டன் எடையில் தூக்கு பாலம் இணைக்கப்பட்டிருக்கிறது. இது நான்கு புறமும் உள்ள இரும்பு ரோப்களில் இணைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தி நான்கு இரும்பு ரோப்கள் செங்குத்து தூக்கு பாலத்தை பிடித்திருக்கிறது. விஞ்ச் மோட்டார் தொழில்நுட்பத்தில் தூக்கு பாலம் பதினேழு மீட்டர் உயரத்தில் மேலே உயர்த்தப்படும். இயந்திரத்தில் இயக்குவதால் ஐந்து நிமிடத்தில் உயர்த்தி இறக்க முடியும். ரயில் இயங்கும் மின் வயர் இணைப்புகள் உயர்த்தி இறக்கும் போது தானாக இணைப்பில் இருந்து விலகும். சிறிய படகுகள் பாலம் திறக்காமலேயே கடந்து செல்லலாம். தூக்கு பாலம் உச்சிக்கு செல்ல லிப்ட் வசதி இருக்கிறது. பாலம் அருகே இரண்டு மாடி கட்டிடத்தில் ஆபரேட்டர் அறை, டிரான்ஸ்பார்மர் அறை, மின்சார கேபிள் உள்ளிட்ட சாதனங்கள் வைப்பதற்கான அறைகளும் கட்டப்பட்டுள்ளன. புதிய ரயில் பாலத்தின் கான்கிரீட் தூண்களின் மேலே மொத்தம் தொன்னூற்று ஒன்பது இணைப்பு இரும்பு கேடர்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது.
இரும்பு கட்டுமான பணிக்கு துருப்பிடிக்காத எஃகு உலோகம், உப்பு காற்றில் துருப்பிடிக்காத வகையில் பெயிண்ட் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. நூற்றாண்டு கடந்த பழைய ரயில் பாலத்தில் பத்து கிலோமீட்டர் வேகம் வரை ரயில்கள் இயக்கப்பட்டது. புதிய ரயில் பாலம் நவீன தொழில்நுட்பத்தில் வலுவான கட்டமைப்பில் கட்டப்பட்டிருப்பதால் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரையில் ரயிலை இயக்கலாம். தூக்கு பாலம் பகுதியில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கலாம். பழைய பாலத்தை கடக்க இருபத்தைந்து முப்பது நிமிடங்கள் ஆன வேளையில் புதிய பாலத்தை ஐந்தே நிமிடங்களுக்குள் கடந்துவிட முடியும். புதிய ரயில் பாலத்தில் மின்சார அதிவேக ரயில்களை பாதுகாப்பாக இயக்க, அதிர்வுகளை குறைக்க வலுவான புதிய தண்டவாளங்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. பழைய பாலம் ஒரு வழித்தடமாக இருந்தது. இப்போது இருவழித்தடமாக பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஒரு வழியில் மட்டுமே ரயில் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பயன்பாட்டுக்கு வரும் புதிய பாலத்தால் லட்சக்கணக்கான பக்தர்கள் பயனடைவார்கள்.